வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வா அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடலை பருப்பை எடுத்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். சாதாரணமாக நறுக்கி கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் எடுத்துக்கலாம். அப்புறம் அரிசி மாவு பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தில் அரிசி மாவை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலை பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து நம்ம போட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டி நல்லா தட்டையாக அந்த மாதிரி தட்டிக்கலாம்.
இட்லி இட்லி பானையில் வச்சு அவிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து நம்ம உருட்டி சின்ன சின்னதாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
அவிக்கலாமா வேண்டாமா?
இப்போ உருண்டையை தட்டும்போது கொஞ்சம் கூட கேப் விடாமல் நம்ம தட்டணும்.
அவிச்ச குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ தான் வந்து அது உடஞ்சி வராது. உருட்டும் போதே நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டோம்னா அது நல்லா உடையாமல் நல்லபடியாக வந்துடும். இப்போ நம்ம அதை வந்து அவிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி பானையில் எப்போவும் நார்மலாக வைக்கிற மாதிரி நம்ம அவிச்சிட்டு குழம்பு வச்சு அந்த குழம்புல நம்ம இதில் போட்டுடலாம். நார்மலாக புளிக்குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சு குழம்புல எடுத்து நம்ம உருண்டைகளை போட்டுடலாம். கொதி ஆரம்பிக்கும் போது தான் நம்ம போடணும். அப்போ தான் அது நல்லா வேகும். இல்லைன்னா நம்ம முன்னாடியே போட்டோம்னா அது ஊறி உடஞ்சி உதிர்ந்துடும். அதனால் நம்ம வந்து குழம்பு வந்து கொதி ஆரம்பிக்கிறப்ப நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டோம்னா நம்ம உடனே வெந்துடும். இப்போ வாங்க சமைச்சதை பரிமாறலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.